புதிய தலைவர் பற்றி அறிமுகம் செய்ய நம்முடைய பாஸ்ட் பிரசிடென்ட் வீரப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
புதியதாக ரோட்டரி சங்கத்துக்கு பொறுப்பேற்க வந்திருக்கக்கூடிய நமக்கெல்லாம் தலைமையேற்று நடத்தி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவருடைய பெயர் பாலமுருகன். அவருடைய தாயாருடைய பெயர் மாரியம்மாள், தந்தை சின்னத்தம்பி. மொத்தமாக மலர் வணிகம் செய்யக்கூடியவர். இவர் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று பிறந்தவர். இரண்டாயிரத்தி பதினேழில் நம்முடைய ரோட்டரி சங்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு மக்களுக்கு பணி செய்ய முடிந்தவர். இவருடைய மனைவியின் பெயர் சித்ரா. இவருக்கு இரண்டு மகள்கள், காவியா, லட்சியா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இவர்களுக்கு பிரிட்டிஷ் என்ற ஒரு சுட்டி பெயர் உண்டு. இவர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரை நமது பண்ருட்டி நகரமன்றத்திலே உறுப்பினராக இருந்து எங்கள் வார்டு, அந்த வார்டில் மிகச்சிறப்பாக பணி செய்து மக்களின் மனங்களில் முழுமையாக இருந்தவர். இவருடைய பணியானது பொதுவாக மக்களுக்கு முழுமைப்படுத்தி எந்த நேரத்திலும் மக்களுக்காக தொண்டாற்றக்கூடிய ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு நல்ல மனிதர். இவர் இந்த பொறுப்புக்கு உரிய தகுதியான நபர் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீரப்பன் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ரொட்டேரியன் கே பாரதிதாசன் அவர்கள் புதிய தலைவர் ரொட்டேரியன் சி பாலமுருகன் அவர்களுக்கு காலர் அணிவிப்பதோடு உடன் கேவல் வழங்குமாறும் பாரதிதாசன் அவர்கள் புதிய தலைவர் சி பாலமுருகன் அவர்களுக்கு இங்கே காலர் அணிவித்து கேவலை வழங்குகிறார்கள். இடம் மாற்றி அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் நம்முடைய ரோட்டரி சார்ட்டினை செந்தில்குமார் அவர்கள் அருள்ராஜ் அவர்களுக்கு வழங்குகிறார். பொருளாளர் பொருளாளர் அவர்கள் நரேச்சந்த் அவர்கள் அவருடைய பொறுப்புகளை சுதாமன் அவர்களிடம் ஒப்படைக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பண்ருட்டி ரோட்டரி சங்கத்தை two nine eight one rotary மாவட்டத்தில் முதன்மை சங்கமாக விளங்க துடிக்கும் அன்புமிகு அருமை தலைவர், அமைதியின் திருவுருவம், ஆற்றலின் செயல் வீரர், தலைவர் ரொட்டேரியன் சி பாலமுருகன் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
காமராஜ் சார், நீங்க உட்காருங்க.